எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை வளர்ச்சி மற்றும் புரிதல பத்தி ரொம்ப ஆழமா பேச போகுது. கதையோட தலைப்பு ஒழுக்கத்தின்_ஞானம். வாங்க இந்த கதைய விரிவா பார்க்கலாம்.
சரி, இந்த கதைய ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ரொம்ப அக்கறையா பாத்துக்கிற ஒருத்தர் நீங்க சொல்ற எதையுமே காதுல வாங்காம அவங்க போக்கிலே போனா என்ன பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல் இல்லையா? இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான நிலையத்தான் இந்த கதை அலச போகுது.
நம்ம கதையோட ஹீரோ பேர் யஷ்வந்த். நல்ல வசதியான குடும்பத்துல பிறந்த பையன். ஆனா வாழ்க்கையில அடுத்து என்ன பண்ணணும்னு எந்த ஒரு பிடிப்புமே இல்ல. எந்த நோக்கமும் இல்லாம சும்மா சுத்திட்டு இருக்கான். அவனோட வாழ்க்கையில இருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்குது.
இங்க பாத்தீங்கன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் நடுவுல ஒரு பெரிய கேப் இருக்கு. அப்பாவுக்கு பையனோட எதிர்காலத்தை நினைச்சு ஒரே கவலை. ஆனா யஷ்வந்த் என்ன நினைக்கிறான்? ஏன் படிக்கணும், என்ன என் போக்குல விடுங்க அப்படின்னு நினைக்கிறான். படிப்புனால தன்னோட சுதந்திரம் போகுதுன்னு ஃபீல் பண்றான்.
வேற வழியே இல்லாம யஷ்வந்தோட பெற்றோரும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு முடிவுக்கு வராங்க. பையனோட நல்லதுக்கு இது ஒண்ணுதான் வழி அப்படின்னு நம்பி மனசே இல்லாம அவனை வீட்டை விட்டும் அவனோட நண்பர்கள் கிட்ட இருந்தும் பிரிச்சு வேற ஒரு இடத்துக்கு அனுப்ப முடிவு பண்றாங்க.
அவங்க அப்பா சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இந்த முடிவு ஏதோ கோபத்துல எடுத்ததில்ல. தன்னோட பாசமே பையனோட வளர்ச்சிக்கு தடையா இருக்குமோன்னு ஒரு அப்பாவுக்கு வர்ற பயம். அதனால அந்த அன்புனாலேயே இந்த பிரிவை அவங்க தேர்ந்தெடுக்கறாங்க. பாருங்க, எவ்ளோ பெரிய விஷயம்.
சோ இப்ப யஷ்வந்தோட வாழ்க்கையில ஒரு புது சாப்டர் ஆரம்பிக்குது. வீடு, நண்பர்கள்னு எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் ஒரு குருவோட ஆசிரமத்துக்கு அனுப்பப்படுறான்.
இங்கதான் யஷ்வந்தோட வாழ்க்கையையே மாத்த போற ஒரு முக்கியமான நபர் வராரு. ரொம்பவும் பிரபலமான திறமையான ஒரு ஆசிரியர் ஆச்சாரியா விஷ்ணு சர்மா. அந்த ஆசிரமம் தான் யஷ்வந்தோட எதிர்காலத்தை செதுக்க போற ஒரு உலைக்களம் மாதிரி.
அவங்க அப்பா அந்த குரு கிட்ட தன் மகனை முழுசா ஒப்படைச்சிடுறாரு. இவனை ஒரு புத்திசாலியா திறமையானவனா மாத்துறது உங்க பொறுப்பு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. இதுல ஒரு அப்பாவோட நம்பிக்கை, ஏக்கம் எல்லாமே கலந்திருக்கு.
ஆனா அப்பாவோட இந்த ஏக்கமெல்லாம் யஷ்வந்துக்கு புரிஞ்சுதா? இல்லவே இல்ல. அந்த ஆசிரமத்தோட ரொம்ப கடுமையான வாழ்க்கை முறை அவனுக்குள்ள வெறுப்ப மட்டும்தான் வளர்த்துச்சு.
அந்த ஆசிரமத்துல ரூல்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட். எல்லாத்தையும் நீயே தான் செய்யணும். டெய்லி பாடம் கத்துக்கணும். ஏதாவது தப்பு பண்ணா பனிஷ்மெண்ட் நிச்சயம். இஷ்டத்துக்கு சுத்திட்டு இருந்த யஷ்வந்துக்கு இதெல்லாம் ஒரு ஜெயில் மாதிரி இருந்துச்சு.
அவனும் ஏதோ வேண்டா வெறுப்பா அந்த ரூல்ஸை எல்லாம் ஃபாலோ பண்ணா. ஆனா மனசுக்குள்ள குரு மேல வெறுப்பு வளர்ந்துகிட்டே இருந்துச்சு. இந்த குரு தேவையில்லாத வேலையெல்லாம் கொடுத்து நம்மள டார்ச்சர் பண்றாரு அப்படின்னு தான் நினைச்சான்.
நாட்கள் இப்படியே போயிட்டு இருக்கு. அப்போ கதையில யாரும் எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். யஷ்வந்த் கையில ஒரு புது பொறுப்பு வருது. இந்த ஒரே ஒரு சம்பவம் அவனோட பார்வையையே தலைகீழா மாத்த போகுது.
அந்த பொறுப்பு என்னன்னா, குருவோட சின்ன பையன் ஆதித்யாவுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணும். குரு சில நாள் ஊருக்கு போக வேண்டியிருந்ததால தம் பையனுக்கு சொல்லிக் கொடுக்கற வேலையை யஷ்வந்த் கிட்ட கொடுத்துட்டு போறாரு.
இங்குதான் அசலான ஆச்சரியமே. டீச்சர் இடத்துக்கு வந்ததும் யஷ்வந்த் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் எந்த கண்டிப்பெல்லாம் பார்த்து வெறுத்தானோ அதே கண்டிப்ப அப்படியே ஆதித்யா மேல காட்ட ஆரம்பிச்சான். அவனுக்கே தெரியாம அவனோட குரு மாதிரியே நடந்துக்க ஆரம்பிச்சான்.
ஆனா எத்தனை நாளாகியும் ஆதித்யா கிட்ட எந்த ஒரு முன்னேற்றமும் இல்ல. அவனோட கவனம் முழுக்க விளையாட்டுல தான் இருந்துச்சு. இத பார்த்து யஷ்வந்தோட பொறுமை கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு போச்சு.
ஒரு கட்டத்துல பொறுமையோட உச்சத்துக்கே போயிட்ட யஷ்வந்த் விரக்தியில ஒரு பயங்கரமான விஷயத்த பண்ணிடுறான். ஆதித்யாவை ஓங்கி அரைஞ்சிடுறான். குரு திரும்பி வராரு. நடந்த விஷயமெல்லாம் அவருக்கு தெரிய வருது. யஷ்வந்த் நமக்கு பெரிய தண்டனை கிடைக்கப் போகுதுன்னு பயந்துட்டு நிக்கிறான். ஆனா குரு கோபப்படவே இல்ல. அதுக்கு பதிலா அவர் சொன்ன வார்த்தை யஷ்வந்துக்கு பெரிய ஷாக். ஒரு மாணவன ஒழுங்குபடுத்தலன்னா அவர் ஒரு நல்ல ஆசிரியரே இல்லன்னு சொன்னாரு.
குரு சொன்ன அந்த ஒரு வரி யஷ்வந்தோட மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்பதான் அவனுக்கு ஒழுக்கத்தோட உண்மையான அர்த்தம் புரிய வருது.
அந்த நிமிஷத்துல தான் அவனுக்கு எல்லாம் புரியுது. தன்னோட அப்பாவோட கண்டிப்பும் சரி, குருவோட தண்டனையும் சரி, அது வெறுப்புனால வந்ததில்ல. அது தன் மேல அவங்க வச்சிருந்த அளவற்ற அக்கறையோட வெளிப்பாடுன்னு அவன் உணர்றான்.
அப்போ ஒழுக்கம்னா வெறும் பனிஷ்மெண்ட் கிடையாது. அது ஒருத்தரோட வளர்ச்சியில அக்கறை வச்சு அன்போட காட்டுற ஒரு வழிகாட்டுதல். இந்த கதை டிசிப்ளின் அப்படிங்கிற வார்த்தைக்கே ஒரு புது அர்த்தத்தை நமக்கு கொடுக்குது, இல்லையா?
கடைசியா குரு சொன்ன அறிவுரை யஷ்வந்த் மனசுல ஆழமா பதியுது. நம்மளோட முதல் டீச்சர்ஸ் நம்ம பெத்தவங்க தான். அவங்க எப்பவுமே நம்மளோட நல்ல பிரகாசமான எதிர்காலத்தை மட்டும்தான் விரும்புவாங்க அப்படின்ற உண்மைய அவன் புரிஞ்சுக்கிறான்.
இந்த உண்மைய அவன் உணர்ந்த அந்த நொடியிலிருந்து யஷ்வந்த் ஒரு முழுசா மாறின மனுஷனாகிடுறான். முழு மனசோட தன்னோட படிப்புல கவனம் செலுத்தி ஒரு அறிவாளியா, பொறுப்பான இளைஞனா தன்னோட வீட்டுக்கு திரும்பி போறான்.
யஷ்வந்தோட கதை நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்த ஞாபகப்படுத்துது. நம்ம ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலயும் நம்ம நல்லதுக்காக நம்மள கண்டிச்ச ஒருத்தர் கண்டிப்பா இருந்திருப்பாங்க. அது நம்ம அம்மாவா அப்பாவா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், ஏன் ஒரு நல்ல நண்பனா கூட இருக்கலாம். உங்க வாழ்க்கையில அந்த மாதிரி ஒருத்தர் யாருன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன்.